ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
Janaki MGR அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை அதிமுக நடத்தினார்கள். இதோட பின்னணி என்ன?
அந்த நிகழ்ச்சி நடத்துனாங்க பாருங்க, அதுல குட்டி பத்மினிக்கும் அதிமுகவுக்கு என்ன சம்பந்தம்? புரட்சி தலைவர் எம்ஜிஆரை அவர் திருமணம் செய்து கொண்டதற்கு பிறகு எந்த படத்திலையும் அவர்கள் நடிக்கல. எம்ஜிஆர் திருமணத்துக்கு பிறகு நடிக்கல. ஆனால் அவரை ஒரு கலைத்துறையிலை சார்ந்தவர் என்று அது வந்து ஒரு கொச்சைப்படுத்துகிற ஒரு செயல். அடுத்து edappadi palanisamy தன்னை முன்னிறுத்தி கொள்வதற்காக அந்த விழாவை பயன்படுத்தி கொண்டாரே ஒழிய, ஜானகி அம்மையார் அவரது உழைப்புக்கும் தியாகத்துக்கும் போதுமான அளவுக்கு முன்னிலைப்படுத்தப்படவில்லை. இல்லை, நூற்றாண்டு விழாவில் நீங்கள் edappadi palanisamy அவர்களுடைய பேச்சு பாருங்க. எப்போ அவர் என்ன சொல்றாரு? திமுக பல தேர்தலில் தோத்து இருக்குது, 10 ஆண்டு காலம் தொடர் தோல்விகளை வந்து சந்திச்சிருக்குது. அப்போ நான் தோல்வி அடைஞ்சதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா ஏன் பேசுறீங்க? இதான் அவர் சொன்னதில் edappadi palanisamy பேச்சில் ஒரு சாராம்சம். கருணாநிதி கட்சியை முன்னுதாரணமாக கொண்டால் அவர் வேணா திமுகவுக்கு பொருத்தமானவராக இருப்பார்.
ஆனா வாழ்வா சாவான்ற நிலைமையில தான் இருக்கு கட்சின்ற மாதிரி தொண்டருக்கு எந்த ஒரு முன்னேற்றமான ஒரு வார்த்தைகளையுமே சொல்ல மாட்டாங்களே அந்த கட்சியை சார்ந்தவர்களும்.
நேற்றைய நிகழ்வுல நீங்க ஓ பன்னீர்செல்வத்தை பற்றி திட்டி பேசுறதுக்கு என்ன இருக்கு? நீங்கள் வீழ்த்த நினைப்பது திமுகவையும் தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையுமா? மறுபடியும் நீங்க ஓ பன்னீர்செல்வத்தை பேசிட்டு இருந்தீங்கன்னா இப்ப உங்களுடைய நோக்கம் என்ன?
அவங்களுக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை இருக்க மாட்டேங்குது. ஏன் சார்?
தலைமையை கையில பிடிச்சு வச்சிருக்கிறது இவர்கள் சம்பாதித்ததை காப்பாற்றிக் கொள்ளணும். தங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கேடயமாக இந்த இயக்கத்தை பயன்படுத்துறாங்க.
vijay அவர்கள் கூட்டணி கிடையாது, இனி அதிமுகவுடைய நிலைமை என்ன சார்?
பழனிசாமி செய்த பல முட்டாள்தனங்களில் ஒரு முட்டாள்தனம், விஜயோடு கூட்டணி அதற்கு வாய்ப்பு உள்ளது என்று ஒரு ஹைப், ஒரு போலி தோற்றத்தை அதிமுக தொண்டர்களிடத்தில் அவர் ஏற்படுத்தி வைத்திருந்தார். ரொம்ப மிக நெருக்கமாக இருந்தவர்கள் சீமானுக்கே அல்வா கொடுத்துட்டாரு. அப்ப உங்களுக்கு வந்து நீங்க எப்படி அவரோட கூட்டணின்னு சொல்லி பேசுறீங்க? தயவு செஞ்சு அப்படி பேசாதீங்க.
வரவங்கெல்லாம் 20 சீட்டு கேட்கறாங்க, இல்லைன்னா 100 கோடி கேட்கறான்றாங்க. யார் சார் அந்த 100 கோடி கேட்கறா? ஏன்னா vijay அவர்களும் எதிர்பார்க்கப்பட்டது, vijay அவர்கள் 100 கோடி எல்லாம் கேட்க மாட்டாராட்டா, அவர்கிட்ட இல்லாத காசு. ஆனா யாரு கேட்கறா? யாரு அவரை முன் வச்சு இதை சொல்றாரு 100 கோடி கேட்கறாங்கன்ட்டு?
இது நீங்க பிரேமலதா விஜயகாந்த் கிட்ட நீங்க கேட்கணும்.
2026ல இந்த கூட்டணி எப்படி இருக்க போகுது அதிமுக?
இன்றைக்கு உடன் பயணிக்கிற தேமுதிகவை தவிர ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணியிலிருந்து வரலாம். அதுக்கு 50-50 தான் சான்சஸ். முழுமையா
ஒருவேளை 100 கோடி அவங்களும் கேட்டிருக்கலாமோ?
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோடு இணைகிறார் முன்னாள் MP KC Palanisamy அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்டு தெரிந்து கொள்வோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி சார்.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
ஓகே, நேற்று ஜானகி எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை அதிமுக நடத்தினார்கள். இந்த விழா எதற்கானது? இதோட பின்னணி என்ன? இதோட அரசியல் நோக்கங்கள் ஏதாவது இருக்கிறதா? இல்ல வெறும் இது நன்றி கடன் செலுத்தும் விழான்னு அவங்க ஒரு புறம் சொன்னாலுமே இது அதற்காக தான் நடத்தப்பட்ட விழாவா சார்?
நிச்சயமா இது நன்றி கடன் செலுத்துவதற்காக நடத்தப்பட்ட விழா அல்ல. ஜானகி எம்ஜிஆர் என்பவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய மனைவி. இவர்கள் அந்த அழைப்பிதழில் கலைத்துறையிலிருந்து அந்த ஒரிஜினல் அழைப்புதல் பார்த்தீங்கன்னா அதில் கலைத்துறை சார்ந்த திருமதி ஜானகி அம்மாள் அப்படி தான் போட்டிருந்தாங்க. அது அப்போ அதை வந்து கண்டித்து நான் வந்து உடனே ஒரு பதிவு போட்டிருந்தேன் சமூக வலைதளங்களில். அதற்கு பிறகு அடுத்த நாள் பத்திரிகை விளம்பரங்களில் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய மனைவி என்று போட்டாங்க. ஆனால் அந்த நிகழ்ச்சி நடத்துனாங்க பாருங்க, அதில் குட்டி பத்மினிக்கும் அதிமுகவுக்கு என்ன சம்பந்தம்? சச்சு, இன்னொருத்தர் யாருன்னா ஜெயஸ்ரீ, ராஜஸ்ரீ, இந்த மாதிரியான அந்த பெயர்களுக்கும் அதிமுக கட்சிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அப்போ முழுக்க முழுக்க அந்த விழா பார்த்தீங்கன்னா ஒரு திரைத்துறையில் இருக்கிற ஒரு முன்னாள் நடிகை என்கிற அளவில் மட்டுமே ஜானகி அம்மா அவர்களை சுருக்குவதற்கு பார்த்தாங்க. நான் சட்டமன்ற உறுப்பினராக புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு பயணித்தவன். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு நான் ஜானகி அணியில் ஜானகி அம்மா அவர்களை ஆதரித்து அன்றைக்கு கொங்கு மண்டலத்தில் இருக்கிற பகுதிகளுக்கு அந்த ஜானகி அணிக்கு முழுமையான ஒருங்கிணைப்பு பணியை நான் தான் வந்து செய்தேன். ஜானகி அம்மாவை பொறுத்த வரைக்கும் அந்த தேர்தல் முடிந்தவுடன் இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்தி அப்போ கூட அவர்களை கட்சியினுடைய தலைவராக இருக்க வேண்டும் என்று ஜெயலலிதா அம்மா கேட்டார்கள். ஆனால் அவர் வேண்டாம், நீங்களே இந்த இயக்கத்தை வழிநடத்துங்கள் என்று ஜெயலலிதா அம்மாவுக்கே முழுமையாக கொடுத்து, அது மட்டுமல்ல கட்சியினுடைய பணம் முழுக்க ஜெயலலிதா அம்மாவிடத்தில் ஒப்படைச்சாங்க. கட்சிக்கு உண்டான சொத்துக்களை ஜெயலலிதா அம்மாவிடத்தில் ஒப்படைத்தார்கள். எனக்கு எதுவும் வேண்டாம், எம்ஜிஆர் துவக்கிய இந்த இயக்கம் வலிமையானதாக ஆளுகிற இயக்கமாக விளங்க வேண்டும் என்று அவர்கள் ஒப்படைத்துவிட்டு அரசியலிருந்து முழுமையாக தன்னை விலக்கி கொண்டார்கள், ஒதுக்கி கொண்டார்கள். அப்போ ஒரு மாபெரும் தியாகத்தை அவர்கள் அதிமுகவாக கட்சிக்காக செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு அதிமுக கட்சி அலுவலகம் இருக்கக்கூடிய அந்த தலைமை கழகம் ஜானகி அம்மாளுடைய உழைப்பில், அவரது பணத்தில் வாங்கப்பட்ட அந்த கட்டிடம், அதை அதிமுக கட்சிக்கு தானமாக வழங்கியிருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே புரட்சி தலைவரது எம்ஜிஆருடைய மனைவியை பல ஆண்டுகளாக என் போன்றவர்களெல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கிற பொழுதே நாங்கள் ஜானகி அம்மா அவர்களை வீட்டில் ராமாபுரம் தோட்டத்தில் சந்திச்சிருக்கிறோம். அப்போ அரசியல், அப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை அவர் திருமணம் செய்து கொண்டதற்கு பிறகு எந்த படத்துலையும் அவர்கள் நடிக்கலை. எம்ஜிஆர் திருமணத்துக்கு பிறகு நடிக்கலை. ஆனால் அவரை ஒரு கலைத்துறையிலை சார்ந்தவர் என்று அது வந்து ஒரு கொச்சைப்படுத்துகிற ஒரு செயல். அடுத்து edappadi palanisamy தன்னை முன்னிறுத்தி கொள்வதற்காக அந்த விழாவை பயன்படுத்தி கொண்டாரே ஒழிய, ஜானகி அம்மையார் அவரது உழைப்புக்கும் தியாகத்துக்கும் போதுமான அளவுக்கு முன்னிலைப்படுத்தப்படவில்லை என்பது.
வேற என்ன காரணத்துக்காக இது பண்ணியிருக்கலாம் சார்? இந்த விழா கொண்டாடப்பட்டு இருக்கலாம்.
இல்லை, edappadi palanisamy வந்து தன்னை முன்னிறுத்தி கொள்வதற்காக இப்படி ஒரு விழா ஏற்பாடு செய்து கொண்டார். இப்போ அதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஏஐ டெக்னாலஜி மூலியமா எடப்பாடி பழனிசாமியை போற்றி புகழ்கிற வகையில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேசியிருந்தார். ஜானகி அம்மா தியாகத்துக்கும் விட்டு கொடுத்து கட்சியை வளர்ப்பதற்கும் ஒரு உதாரணமாக அதிமுக வரலாற்றில் திகழ்ந்தவர். இன்றைக்கு edappadi palanisamy விட்டு கொடுத்து செல்வதாக இருந்தால் இந்த இயக்கம் வலுப்பெற்றிருக்கும். தேர்தல்களில் தோற்கிற இயக்கமாக இருக்காது. ஜானகி அம்மா ஒரு தேர்தலில் தோத்த உடனே பதவியை விட்டு ஒதுங்கிட்டாங்க. ஆனால் இங்கே 10 தேர்தலில் தோத்தாலும் கூட நான் தான் கட்சி, நான் வந்து மற்றவர்களை இணைத்து இந்த இயக்கத்தை ஒற்றுமைப்படுத்த மாட்டேன், வலிமைப்படுத்த மாட்டேன் என்று இன்றைக்கு பிடிவாதம் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் எம்ஜிஆருடைய கொள்கைகளுக்கு ஜானகி அம்மா அவர்கள் எப்படி விட்டு கொடுத்து சென்றாரோ அவர் வழி நடந்த இந்த இயக்கம், வழி நடக்க வேண்டிய இந்த இயக்கத்துக்கு வழி தவறி சென்று கொண்டிருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் அதாவது நிழல் நிஜம் இந்த ரெண்டு இருக்கு. நான் எம்ஜிஆரோட பழகியது நிஜம். edappadi palanisamy எம்ஜிஆரை பயன்படுத்துவது நிழல். அது ஒரு போலியானது. ஏதோ எம்ஜிஆர் பேசுறாராம், அந்த எம்ஜிஆர் பேசுகிற பொழுது edappadi palanisamy பற்றி பாராட்டி பேசுகிறாராம், இதெல்லாம் போலியானது, செயற்கையானது. அந்த அந்த ஏஐ வச்சு அது மாதிரி 100 யார் வேணாலும் போட்டுக்கலாம். எம்ஜிஆர் ஒரிஜினலாக என்னை பற்றி பேசிய வீடியோ என்கிட்ட இருக்கு. இது போல என்கிட்ட ஒரு 100 படங்கள் இருக்கு. அப்ப edappadi palanisamy செயற்கையாக தன்னை எம்ஜிஆரினுடைய வாரிசாக நிலைநிறுத்தி கொள்வதற்கு பார்க்கிறார். எம்ஜிஆர் இருந்திருந்தார்னா நல்ல உத கொடுத்திருப்பார். இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமியுடைய நடவடிக்கைகள் எல்லாம் பார்த்ததுக்கு ராமாபுரம் தோட்டத்தில் கட்டி வச்சு அடிச்சிருப்பார்.
ஓகே, இப்போ இந்த நூற்றாண்டு விழா 2026க்கான தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமா அவர் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாமா சார்? ஏன்னா தொண்டர்கள், ஏன்னா ஓபிஎஸ் பிரிந்து போயிட்டாரு, சசிகலா பிரிந்து போயிட்டாரு, அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கு ஒரு ஆதரவை தெரிவிக்கும் விதமா இந்த நூற்றாண்டு விழா கொண்டாடப்படுகிறது அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது சார் இது மூலியமா.
இல்லை, நூற்றாண்டு விழாவில் நீங்கள் edappadi palanisamy அவர்களுடைய பேச்சு பாருங்க. எப்போ அவர் என்ன சொல்றாரு? திமுக பல தேர்தலில் தோத்து இருக்குது, 10 ஆண்டு காலம் தொடர் தோல்விகளை வந்து சந்திச்சிருக்குது. அப்போ நான் தோல்வி அடைஞ்சதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா ஏன் பேசுறீங்க? இதான் அவர் சொன்னதில் எடப்பாடி பழனிசாமி பேச்சில் ஒரு சாராம்சம். திமுக சிறந்த எதிர்கட்சி, தோல்வி கண்டே பழக்கப்பட்ட கட்சி. அதிமுக வரலாற்றில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் ஒரே ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும் 40ல் 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றது, 38 தொகுதிகளில் தோல்வி அடைந்தது. அதை தவிர மீதம் இருக்கிற அனைத்து தொகுதிகளில் அனைத்து தேர்தல்களிலும் 72லிருந்து 87 வரை 15 ஆண்டு காலம் வெற்றியை மட்டுமே பெற்ற கட்சி. அதே போல ஜெயலலிதா அம்மா காலத்தில் சசிகலா போன்றவர்களது தவறான நடவடிக்கையால் 96ல் ஒரு மாபெரும் தோல்வியை சந்தித்தது. 2006ல் ஒரு முறை தோல்வியை சந்தித்தது. இதை தவிர 2011, 2014, 2016 தொடர் வெற்றியை பெற்றது. அப்ப edappadi palanisamy தொடர் தோல்விக்கு இந்த இயக்கத்தை தயார்படுத்த வேண்டும்னு நினைச்சா கருணாநிதி கட்சியை முன்னுதாரணமாக கொண்டால் அவர் வேணா திமுகவுக்கு பொருத்தமானவராக இருப்பார். எம்ஜிஆர் கட்சி என்பது எப்பொழுதும் தொடர் வெற்றியை பெறுகிற கட்சி. அப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த பேச்சு யாரும் விரும்பல, அது ஏற்க தகுந்த பேச்சும் அல்ல. நேற்றைய நிகழ்வுல நீங்க மறைந்த தலைவர்களை போற்றி புகழணும். தொண்டர்களுக்கு அடுத்த தேர்தலில் பாருங்க, 2026 அபரிதமான வெற்றியை நாம் பெறப்போறோம் என்கிற நம்பிக்கை ஊட்டுவதாக அது வந்து அமையணும்.
ஆனா வாழ்வா சாவான்ற நிலைமையில தான் இருக்கு கட்சின்ற மாதிரி தொண்டருக்கு எந்த ஒரு முன்னேற்றமான ஒரு வார்த்தைகளையுமே சொல்ல மாட்டாங்களே அந்த கட்சியை சார்ந்தவர்களும், அது ஏன்?
இல்லை, அதை விட நேற்றைய நிகழ்வுல நீங்க ஓ பன்னீர்செல்வத்தை பற்றி திட்டி பேசுறதுக்கு என்ன இருக்கு?
நீங்கள் வீழ்த்த நினைப்பது திமுகவையும் தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையுமா? மறுபடியும் நீங்க ஓ பன்னீர்செல்வத்தை பேசிட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? கட்சியினுடைய தலைமை பதவிக்கு யாரும் போட்டிக்கு வந்துடக்கூடாது, அதை நம்ம தக்க வச்சுக்கணும். அதுக்கு மேல கட்சி ஜெயிக்குது ஜெயிக்கல அதை பற்றியெல்லாம் பிரச்சனை இல்லை, அது நம்ம வேலையும் இல்லை என்பதாகத்தான் அது வந்து அமையுது. ரெண்டாவது, நீங்க சொல்றது KP Munusamy சொன்னார் வாழ்வா சாவான்னு.
KP Munusamy அவர்கள் சொன்னார்.
அவர் அதுக்கு மேல இன்னொன்னு சொல்லியிருப்பார், எல்லாரும் கடை வாங்கி எல்லாம் சொந்த அங்கங்க அக்கம் பக்கத்துல கடை வாங்கி கட்சிக்கு செலவு பண்ணுங்கன்னு. எனக்கு தெரிய சென்ற எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி காலத்துல பல பேர் உங்க விழுப்புரம் மாவட்டங்கள்ல இருந்தே சத்துணவு ஆயா வேலைக்கு ஐயா சொல்லுங்கன்னு வந்தாங்க. நான் கூப்பிட்டு அந்த அமைச்சர்கள் பல பேர்கிட்ட சொன்னேன், ஒரு சத்துணவு ஆயா வேலைக்கு 5 லட்சம் ரூபாய் கட்சிக்காரங்கிட்ட கேட்டாங்க. அப்ப பணம் இல்லாம எந்த கட்சிக்காரனுக்கும் 5 பைசாக்கு அவன் யாரும் சம்பாதிக்கிறத கேட்கல, தன் குடும்பத்துக்கு தன் குடும்ப உறுப்பினர்களுக்கு நியாயமாக நடக்க வேண்டிய சில வேலைகளை துரிதப்படுத்தி கேட்டதை கூட அவங்க செய்யலை. அப்ப இவங்க எந்த ஒரு உரிமையின் அடிப்படையில் நீ கடை வாங்கி செலவு பண்ணுங்கன்னு சொல்றாங்க? edappadi palanisamy காலத்துல அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள், இவ்வளவுதான் கட்சி. இவர்கள் தங்களை வளப்படுத்தி கொண்டார்கள். ஆனால் அடிமட்ட எம்ஜிஆர் காலத்துல இருந்து இந்த இயக்கத்தோடு ஒன்றி இந்த இயக்கத்துக்காக பல தியாகங்களை செய்தவர்கள் தங்களது அடிப்படை வாழ்வாதாரத்துக்கே சிரமப்படுகிற நிலையில தான் இருந்தாங்க. அவர்களை போய் நீங்க வந்து கடை வாங்கி செலவு பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாரு. ஒரு 500 கோடி 1000 கோடிக்கு நிறைய கான்ட்ராக்ட் எல்லாம் வாங்கி தன்னை வளப்படுத்தி கொண்ட முனுசாமி அப்படி அது ரொம்ப தவறு. எல்லாத்துக்கும் மேல அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் ஒருத்தர் இருக்காரு. அவரெல்லாம் ஏன் நீங்க தயவு செஞ்சு பேசாதீங்க, அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு போலாம்ல. அவர் எதுக்காக ஊர் ஊரு அனுப்பிச்சு விட்டு ஒரு காமெடி ஷோ மாதிரி நடத்துறாங்க? அப்ப இது மாதிரி நம்ம பட்டியலிட்டோம்னா பல பேர். தங்கமணி பேசுறாரு, நம்ம நிரந்தர அடுத்த முறையும் நம்ம எதிர்கட்சி தான். இப்போ அதனால என்ன
அவங்களுக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை இருக்க மாட்டேங்குது ஏன் சார்?
இல்லை, அவங்க அதை விரும்பலன்னு சொல்ற. இவங்க இந்த தலைமையை கையில பிடிச்சு வச்சிருக்கிறதே இவர்கள் சம்பாதித்ததை காப்பாற்றி கொள்ளணும், தங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கேடயமாக இந்த இயக்கத்தை பயன்படுத்துறாங்க. ஒரு நம்பிக்கை. நேற்று பேசின உடனே ச்சே ஒரு நல்ல ஒரு திட்டங்களை முன் வைத்திருக்கிறாங்க, ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது, வர்ற தேர்தலில் நம்ம வெற்றி பெறுவதற்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது, வர்ற தேர்தலில் நம்ம ஜெயிச்சு ஆளுங்கட்சியாக வரப்போறோம்னு ஒரு தெம்பு அதிமுக தொண்டர்கள்ட்ட ஏற்பட்டிருக்கா? இல்லை. அதனுடைய வெளிப்பாடு என்ன? இன்னைக்கு மதுரையில் அடிச்சுக்கிட்டாங்க.
இன்னைக்கு மதுரையில் அடிச்சுக்கிட்டாங்க. யாரு நத்தம்.
எங்க கூட்டத்துக்கு போனாலுமே அடிதடியில் நடக்கிறது. இதுக்கான காரணம்
அப்ப அந்த கடுமையான அதிருப்தி, தொண்டர்கள் விரக்தியில் இருக்கிறாங்க. தொண்டர்கள் விரக்தியில் இருக்கிறாங்க. நான்லாம் 72லிருந்து என்னுடைய ஒரு 12 வயசு 13 வயசுல இருந்து இந்த இயக்கத்தோடு ஒன்றி வந்திருக்கிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல அப்பெல்லாம் வாரத்துக்கு 2 முறை 3 முறை காலையில 9 மணிக்கெல்லாம் ராமாபுரம் தோட்டத்துக்கு போயிடுவா, போய் அவரோட இருப்போம். அந்த எவ்வளவு நேரம் ஆனாலும் வரக்கூடிய அதிமுக தொண்டர்களை பார்ப்பார். கைவண்டி இழுக்கிறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, யார் வேணாலும் வரலாம், அவ்வளோ பேரையும் பார்ப்பார். ஆனால் அவர் அந்த ஆட்களை பார்க்கிற பொழுதே அந்த தொண்டனின் முகத்துல ஒரு மலர்ச்சி தெரிகிறதா, அவன் சந்தோஷமா நம்ம கிட்ட வர்றானா, வருத்தமா வர்றானா, அதை பார்த்தே கட்சி கீழே எப்படி இருக்கு, கட்சி உயிரோட்டமா இருக்கா, தொண்டர்கள் பிடிப்போடு இருக்கிறார்களா, நம்முடைய ஆட்சி காலத்துல நம்முடைய கட்சியை சார்ந்தவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்களான்னு அசஸ் பண்ணிடுவார். அப்படி இல்லைன்னா இது எங்கேயோ பிரச்சனை இருக்கு, உடனே ஒரு கூட்டம் போடுங்கன்னு சொல்லுவார், ஒரு மாநாடு நடத்துங்கன்னு சொல்லுவார், அல்லது ஏதேனும் ஒரு திட்டத்தை அறிவிப்பார். அப்ப இன்றைக்கு இருக்கிறவங்க அந்த தொண்டர்கள் கொஞ்சம் சோர்வடைந்திருந்தால் கூட அதுக்கு மேல விரக்தி மனப்பான்மைக்கு செல்லுகிற அளவுக்கு அவர்களிடத்துல பேசுறாங்க.
ஜெயலலிதா அம்மையார் 2 8 வருடங்கள் ஆகிவிட்டது. அதுல 3 தேர்தல்கள் நடந்தது, 3மே தொடர் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. நீங்களுமா பேசும்போது இதுக்கு முன்னாடியான நேர்காணல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. விஜயோட கூட்டணி சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு, அவங்க சேர்ந்தார்களா வெற்றிக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப விஜய் அவர்கள் கூட்டணி கிடையாது, பெரிய கட்சிகளோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இனி அதிமுகவுடைய நிலைமை என்ன சார்?
edappadi palanisamy செய்த பல முட்டாள்தனங்களில் ஒரு முட்டாள்தனம் விஜயோடு கூட்டணி, அதற்கு வாய்ப்பு உள்ளது என்று ஒரு ஹைப், ஒரு போலி தோற்றத்தை அதிமுக தொண்டர்களிடத்தில் அவர் ஏற்படுத்தி வைத்திருந்தார். ஆனால்
ஆனா அது விஜய் சைட்ல இருந்து தானே அந்த இது ஏற்பாட்டு நடந்துச்சு.
அந்த
ஒத்த கருத்து உடையவர்கள் எங்களோட வந்து ஜாயின் பண்ணலாம் சொன்னது ஆப்வியஸா அவங்க அதிமுகவை தான் சொல்றாங்கன்னு எல்லாருக்குமே புரிஞ்சுது.
விஜய் அந்த 27ஆம் தேதி சென்ற மாதம் அவருடைய மாநாடு நடந்த அன்று நான் பேசியிருப்பேன், பல தொலைக்காட்சிகளில் பேசியிருப்பேன். அந்த 27லிருந்து 1ஆம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய நான் பேசியிருப்பேன். எல்லா இடத்துலையும் சொன்னேன். விஜயினுடைய பேச்சுக்களில் 2, தன் தலைமையில் கூட்டணின்னு சொல்கிறாரு. அதே போல் ஒரு பாண்டிய மன்னன், அது பாண்டிய நெடுஞ்செழியன் நினைக்கிறேன், உதாரணத்தை சொல்கிறார். அப்போ அது வெற்றிடம் என்று சொல்கிறார். அந்த சிறுவன் ஆக தன்னை உருவகப்படுத்துகிறார். அப்ப விஜய் தலைமையில கூட்டணின்னு சொல்றாரு. அவர் seeman, ரொம்ப மிக நெருக்கமாக இருந்தவர்கள் சீமானுக்கே அல்வா கொடுத்துட்டாரு. அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி அவரோட கூட்டணின்னு சொல்லி பேசுறீங்க? தயவு செஞ்சு அப்படி பேசாதீங்க, நிச்சயமாக வராது. அவரோடு நீங்கள் கூட்டணி சேருவது என்பது அதிமுக எதிர்காலத்துக்கு நல்லது அல்ல. ஒன்றும் விஜய் வரமாட்டார். அப்படியே வந்து நீங்கள் பவன் கல்யாண் மாதிரி அவர் துணை முதலமைச்சர்னு வைத்தால் கூட அடுத்த முறை அவர் அதை கபலீகரம் செய்ய முயற்சி செய்வார். அதனால அது நடக்காதுன்னு சொன்ன இவரா ஒரு போலி தோற்றத்தை உருவாக்குறார். இப்போ edappadi palanisamy தொடர்ந்து செய்கிற தவறுகளை சென்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே தோல்வியை உணர்ந்து விட்டார்கள் அதிமுக தொண்டர்கள். ஏன் மெகா கூட்டணியை அமைப்பேன் சொன்னது யாரு? திருச்செங்கோடு பொதுக்கூட்டத்தில் edappadi palanisamy அறிவித்தார். கூட்டணி இல்லைன்னு ஒன்ன அவ்வளோதான், நம்ம காலி முடிஞ்சது. அதே போல போலியா விஜய் கூட கூட்டணி என்று சொன்னார். திமுக இருந்து பல கட்சிகள் பிரிஞ்சு வந்துகிட்டு இருக்கிறாங்க என்றார். திருமாவளவன் வரலன்னு சொல்லிட்டாரு, காங்கிரஸ் கட்சி வரலன்னு சொல்லிட்டாரு. இந்த மாதிரி போலியான அந்த நம்பிக்கைகளை, வாக்குறுதிகளை கொடுக்கும். இப்பவும் சொல்றாரு, கூட்டணியை நான் பார்த்துக்கிறேன், களத்துல வேலையை நீங்க பாருங்க. இன்றைக்கு கூட நத்தம் விஸ்வ
கூட்டணிக்கு வரவங்கெல்லாம் 20 சீட்டு கேக்குறாங்க, இல்லைன்னா 100 கோடி கேக்குறான்றாங்க. யார் சார் அந்த 100 கோடி கேக்குறா? ஏன்னா விஜய் அவர்களும் எதிர்பார்க்கப்பட்டது, விஜய் அவர்கள் 100 கோடி எல்லாம் கேட்க மாட்டாராட்டா, அவர்கிட்ட இல்லாத காசு. ஆனா யாரு கேக்குறா? யாரு அவரை முன் வச்சு இதை சொல்றாரு 100 கோடி கேக்குறாங்கன்ட்டு?
இது நீங்க பிரேமலதா விஜயகாந்த் கிட்ட நீங்க கேட்கணும். அவங்க ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது 100 கோடி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவங்க சொல்றதை கொச்சைப்படுத்துறாங்கல்ல. அப்ப அடுத்த முறை யாராவது கூட்டணி சேரணும்னா பப்ளிக்கில் என்ன சொல்லுவாங்க? ஏங்க இவங்க 100 கோடி வாங்கிட்டாங்க அப்படின்னு. நான் சொல்லிங்க, கட்சியினுடைய பொருளாளர் சொல்றாருங்க என்று தானே வந்து அவங்க பார்ப்பாங்க. அப்போ கூட்டணிக்கு வர்றவங்க சின்ன சின்ன கட்சிகளாக இருந்தால் கூட இப்படி கொச்சைப்படுத்தினா யாராவது வருவாங்களா? இன்னைக்கு வரைக்கும் edappadi palanisamy திண்டுக்கல் சீனிவாசன் அப்படி பேசினது தவறு, அது அவர் தவறான அர்த்தத்தில் பேசியிருக்கார், கொஞ்சம் அண்ணன் நீங்கள் பேச வேண்டாம், அது அமைதியாக இருங்க என்று ஏதாவது சொல்லியிருக்காரா? ஒன்றும் சொல்லலை.
கூட்டணியை பத்தி நான் பேசிக்கிறேன், நீங்க பேச வேணாம்னு மட்டும் சொன்னாரு சார்.
அது இதெல்லாம் அம்மா காலத்தில் அம்மா சொல்லுவாங்க, கூட்டணியை நான் பார்த்து கொள்கிறேன், களப்பணியை நீங்க பாருங்க. இவரு அதே டைலாக்கை வந்து ஒரு பேசுறாரு. பேசுறதுல தப்பு இல்லை, செய்யணும். அதுல இன்றைக்கு கூட பாருங்க, நத்தம் விஸ்வநாதன் பேசியிருப்பார். என்ன பேசியிருப்பாரு? ரெண்டு விஷயம். தலைமைக்கு அட்வைஸை எதையும் சொல்லக்கூடாது, தலைமை செய்யக்கூடிய பணியில நீங்க ஆலோசனை சொல்லக்கூடாது. எந்த இடத்துலையும் கட்சியில் இருக்கக்கூடிய குற்றங்களை, குறைகளை, பிரச்சனைகளை பேசக்கூடாது. களத்தில் நீங்க என்ன பணி செய்யறீங்க அதை பத்தி மட்டும்தான் பேசணும். நீங்க என்ன கூலி வேலைக்கு ஆள் எடுத்திருக்கீங்களா? ஒரு கூலிக்காரங்களா, கட்சிக்காரங்களா, கூலிக்காரங்களா? நீ வந்து நான் சொல்றதை கேட்டுட்டு நீ போய் ஒழுங்கா வேலை செய்யறியானா என்ன தென பேட்டா போட்டு கொடுக்குறீங்களா? தெனக்கூலிக்கு ஆள் எடுத்திருக்கீங்களா? நான் சொல்ற வேலையை மட்டும் இந்த அப்போ இந்த மண் எடுத்து அங்கே கொட்டுன்னா நீ அதை மட்டும்தான் செய்யணும். அப்படி சொல்லக்கூடாது இல்லை. ஒரு கட்சினா கீழே, அதாவதுங்க எடப்பாடி பழனிசாமியும் என்னை விட கீழே இருக்கிறாங்க பாருங்க, அந்த கிளையில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு தான் மக்களது நாடி துடிப்பு தெரியும். எது சரி எது தவறு, நம்ம கட்சி எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படித்தான் செய்வார். அம்மா காலத்தில் பல நிகழ்ச்சிகள் அந்த கட்சி தொண்டர்களிடத்திலிருந்து கேட்டுப்பார். இன்னும் எம்ஜிஆர் காலத்துல எல்லாம் அடிப்படை கட்சி தொண்டன் என்ன சொல்றானோ, அதனாலதான் அவர் வந்து கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான்னு சொன்னாரு. கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான் அப்படின்னு. எந்த காலத்துல எம்ஜிஆர் நான் சொல்றேன் நீ செய்யு அவர் சொன்னதே இல்லை. என் தொண்டை இதை விரும்புறான், நான் அதை செய்யறேன். இதுதான் அதிமுக. இது
edappadi palanisamy தொண்டர்களை மதிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றீங்க.
அவருக்கு முதல்ல அதிமுக கட்சியை பத்தின ஒரு புரிதலே இல்லைங்க. இந்த அதிமுக கட்சி எப்படி தோற்றி வைக்கப்பட்டது, இந்த கட்சி தொண்டர்களது உணர்வுகள் எப்படிப்பட்டது, அவர்கள் எது போன்ற ஒரு மனோபாவம் கொண்டவர்கள், இவர்களை எப்படி உற்சாகப்படுத்தணும், எதை நம்ம அவங்ககிட்ட கேட்கணும், எதை சொல்லக்கூடாது, இதெல்லாம் எதுவுமே தெரியறது இல்லைங்க. இந்த முனுசாமி, நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன், தங்கமணி, வேலுமணி, CV Shanmugam எல்லாம் இந்த இயக்கத்தை தொண்டர்களை அவங்க அந்த உற்சாகத்தை குறைக்கிற வகையில தான் செயல்படுறாங்க.
இந்த 2026ல இந்த கூட்டணி எப்படி இருக்க போகுது அதிமுகவுக்கு? ஏன்னா உறுதியா சொல்லிட்டாரு பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா பாஜக தரப்புல இருந்து தலைமை தான் சொல்லணுன்றாங்க, தலைமையும் அமைதியா இருக்கு. edappadi palanisamy அவர்கள் மட்டும்தான் பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர்களோட தொண்டர்களும் அவர் கட்சிக்குள்ள இருக்கவங்களும் கூட்டணி வந்தால் அமைந்தால் நல்லா இருக்கும், அது போலதான் ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த கூட்டணி சேருமா இல்ல வேற யாருக்கூடையான கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்குமா?
திமுக கூட்டணியிலிருந்து அவங்க பெருசா பிரிஞ்சு யாரும் வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அந்த கூட்டணி அப்படியே தொடர்கிறதாக நீங்க வச்சுக்கோங்க. அவர்களது பலம் என்ன? மிகப்பெரிய பணபலத்தை வச்சிருக்காங்க. அதிகமான லஞ்ச லாவண்யங்கள்ல பணம் சேர்த்து அதிக பணபலத்தோடு இருக்கிறாங்க, ஆட்சி அதிகாரத்தோடு இருக்கிறாங்க, கூட்டணி பலத்தோடு இருக்கிறாங்க. இந்த அசுர பலத்தை பயன்படுத்தி அவர்கள் வெற்றி பெற நினைப்பாங்க. இதே போல மத்தியில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி சென்ற முறை அண்ணாமலை ஏதோ கூட்டணி அமைத்து குண்டக்க முண்டக்க உருட்டி ஒரு 18% வாக்கு வங்கியை அவர் பெற்றிருக்கிறார். அப்ப திருப்ப அநேகமா இந்த மாச கடைசியிலிருந்து அண்ணாமலை அரசியல் களத்தை சூடாக்குவார். அப்ப இந்த 18% என்பதை ஒரு 25-30% திமுகவுக்கு மாற்று என்கிற முயற்சியை ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கலாம். அடுத்து vijay, அவர் புதிதாக இந்த ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கார். அவருக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி.
என்று அவர் அந்த களத்தை அமைக்க முயற்சி செய்கிறார். அப்ப அது ஒரு பக்கம் நமக்கு வாக்குகள் இது. அப்ப இதை தாண்டி அதிமுக, அப்ப அதிமுகவுக்கு யாரு கூட்டணி இருக்கிறாங்க என்று பார்த்தால் இன்றைக்கு உடன் பயணிக்கிற தேமுதிகவை தவிர ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணியிலிருந்து வரலாம். அதுக்கு 50-50 தான் சான்சஸ் முழுமையாக.
ஒருவேளை 100 கோடி அவங்களும் கேட்டிருக்கலாமோ?
அது இது நீங்க சீனிவாசன் தான் கேட்கணும், ஏன்னா அவர் தானே கொடுத்திருப்பார். ஏன்னா ஒரு ஆதாரம் இல்லாமல் நான் சொல்ல முடியாது. ஒருவேளை சீனிவாசன் அதை பற்றி தெளிவுபடுத்தலாம் யார் யாருன்னு சொல்லிட்டு. அப்போ இதெல்லாம் ஒரு பக்கம், இதெல்லாம் வரலாம், வராமையும் போகலாம், அதிமுக தனிமைப்படுத்தப்படலாம். ஆனால் இருந்தாலும் வெற்றி வாய்ப்புள்ள இயக்கம் அதிமுக. அதுக்கு என்ன செய்யணும்? அம்மா அவர்கள் மரணமடைகிற பொழுது இந்த கட்சியில யாரெல்லாம் இருந்தாங்களோ, என்ன மன மாச்சரியங்கள் இருந்தாலும் விட்டு கொடுத்து எல்லோரையும் ஒருங்கிணைத்து அரவணைத்து ஒன்றுபட்ட அதிமுக.
யாரு ஓபிஎஸ் சசிகலாவெல்லாம் ஒன்றுபட்டு
நீங்க நான் தனிப்பட்ட மனிதர்களுக்குள்ள நான் போகல. எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் இணைந்து தனித்தனியாக ஜெயலலிதா அம்மா மறைவுக்கு பிறகு எனக்கு தெரிந்தவரை 1 லட்சம் பேரை கட்சி விட்டு நீக்கியிருக்காங்க. 1 லட்சம் பேர் கட்சி விட்டு நீக்கப்பட்டிருக்கிறாங்க, நான் உள்பட, காரண காரியங்கள் இல்லாம. அப்ப அந்த நீக்கங்களை எல்லாம் ரத்து பண்ணி நடந்தவைகள் நடந்தவைகளாக இருக்கட்டும், நடப்பவைகள் நல்லவைகளாக இருக்கட்டும், நம்ம இந்த வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஆளுகிற கட்சியாக அதிமுக உருப்பெற வேண்டும் என்று ஒருமித்து இந்த இயக்கம் தொண்டர்கள் உற்சாகப்படுத்தப்பட்டு வழிநடத்தப்பட்டால், சரியான முறையில் வழிநடத்தப்பட்டால் ஆளுகிற வாய்ப்பை அதிமுக பெறும். ஆனால் தேர்தலுக்கு முன்பாகவே தோல்விக்கு பழகிக்கொள்ளுங்கள், கருணாநிதி 10 தேர்தல் தோற்கவில்லையா, அதனால நம்ம தோற்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்கன்னா அந்த தொண்டர்களது மனநிலை எப்படி இருக்கும்?
இப்ப இவரு சேர்த்துக்கிட்டாருன்னா பிரிஞ்சு போனவர்கள் அவங்க வந்துருவாங்களா சார்?
இல்லை, இவர் சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது இது ஒன்றும் இவங்க தாத்தா வீட்டு சொத்து இல்லை, இல்லை
இது கட்சி முடிவு மாதிரி தெரியல, இவர் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு காரணமா தான் பிரிஞ்ச மாதிரி தான் அவரும் பேசுறாரு.
இது இவர் சொத்து இல்லை, edappadi palanisamy சொத்தா இது? எடப்பாடி நான்லாம் 72ல இருந்து இருக்கிறேன், அவரெல்லாம் 88ல இந்த கட்சிக்கு வந்தவர். இது என்ன அவருடைய சொத்தா என்ன? அதெல்லாம் கிடையாது. எல்லோரும் இணைந்து பயணிக்கணும் என்கிற ஒரு முடிவு எடுக்கப்படணும். அது எல்லோரும் இணைந்து பயணிக்கணும். இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து அமெரிக்க மருத்துவமனையில் இருந்தார். எதிரெதிர் கருத்து கொண்ட பலர், ஆர்.எம். வீரப்பன், ஜெயலலிதா அம்மா, திருநாவுக்கரசு, பல பேர், பண்ருட்டி ராமச்சந்திரன், எல்லோரும் ஒருங்கிணைந்து பயணித்தாங்க. மீண்டும் ஆளுகிற வாய்ப்பை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அமெரிக்காவில் இருக்கிற காலத்தில் பெற்றார்கள். அப்போ கூட திமுக கடுமையாக பிரச்சாரம் செய்தார்கள், எம்ஜிஆர் மறைந்து விட்டார், அவர் உயிரோடு இல்லைன்னு. ஆனால் அதையெல்லாம் முறியடித்து வெற்றி பெற்றார்கள். அப்ப அதுபோல இந்த தேர்தலை ஒன்றுபட்ட அதிமுகவாக அணுகணும். இதைத்தான் கட்சிக்காரங்க edappadi palanisamy கூட இருக்கிறவங்களே இந்த ஒரு 10 பேரை தவிரங்க, இப்போ நான் என்னென்ன பேரெல்லாம் சொல்லணும், இவங்களை தவிர மீதி இருக்கிற அடிமட்ட தொண்டர்கள், பல்வேறு நிலைகளில் இருக்கிற அதிமுக பொறுப்பாளர்கள் விரும்புவது ஒன்றுபட்ட அதிமுக. இதுதான். நீங்க ஜெயலலிதா அம்மாவே பார்த்தீங்கன்னா அந்த தலைமை பொறுப்புக்கு ஜானகி அம்மா விட்டு கொடுத்தாங்க. அப்ப அந்த இணைப்பை நாங்களாம் முன்னாடி இருந்து நடத்துனோம். ஆனால் RM Veerappan, Ponnaiyan, Kalimuthu, PH Pandian பல பேர் அந்த இணைப்பை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அம்மாவும் இவங்கெல்லாம் வேண்டாம் என்று புறக்கணிக்கல. RM வீரப்பனை வீடு தேடி போய் கூட்டிட்டு வந்து கட்சியினுடைய இணை பொதுச் செயலராக அவரை வச்சிருந்தாங்க. திரு பொன்னையன் அவர்களை கட்சியினுடைய அரசியல் ஆலோசகராக வைத்திருந்தாங்க. அதே மாதிரி PH பாண்டியனுக்கு பெரிய முக்கியத்துவம் வந்து கொடுத்தாங்க. காளிமுத்து அளவுக்கு ஜெயலலிதா அம்மாவை கொச்சையா பேசியவர்கள் கிடையாது. அவரை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்குனாங்க. ஜா ஜே அணிகள் இணைந்ததுக்கு பிறகு நானும் காளிமுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனோம். அடுத்த சட்டமன்ற தேர்தலில் காளிமுத்த சபாநாயகர் ஆக்குனாங்க. அங்கே ஜெயலலிதா அம்மா சட்டமன்ற மரபுப்படி சபாநாயகரை பார்த்து முதலமைச்சர் கும்பிட்டு உட்காரணும், வணக்கம் செலுத்தி பண்ணணும், அந்த மரியாதையை கொடுத்தாங்க. அம்மாவே ஒரு தடவை சட்டமன்றத்தில் சொன்னாங்க, எனக்கு விமர்சனங்களை தாங்கி கொள்ளுகிற பக்குவம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கு அதிமுக ஆளுகிற கட்சியாக இருக்குதுன்னு. ஆனால் edappadi palanisamy இந்த சின்ன குழந்தைங்க சாக்லேட்டுக்கு சண்டை போட்டுக்குவாங்க, இது எனக்கு தான் எல்லாம், அந்த மாதிரி வந்து நடந்துட்டு இருக்கார். அதெல்லாம் அவர் ஒரு பக்குவம் இல்லாத நடவடிக்கைகள், தன்னை அவர் திருத்தி கொள்ள வேண்டும்.
கேள்விகள் அனைத்திற்கும் பதில் சொன்னமைக்கு நன்றி சார்.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.